வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
மருதமலை வனப்பகுதியில உடல்நிலை பாதித்த யானைக்கு வனத்துறையினர் சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க. உடல்நிலை பாதித்த தாய் யானையை விட்டு பிரியாம குட்டி யானை அங்கேயே இருந்து கொண்டு கண்ணீர் விட்டு பாச போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறது அனைவரையும் நெகிழ வச்சுக்கிட்டு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் நூற்றுக்கணக்கான யானைகள் வசித்து வருது. அவ்வப்போது வனப்பகுதிக்குள் செல்லும் வனத்துறை ஊழியர்கள் யானைகள் மற்றும் வன உயிரினங்களின் நடமாட்டங்களை கண்காணிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் கோவை அடிவார சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில வனத்துறையினர் ரோந்து பணியில ஈடுபட்டிருந்திருக்காங்க. அந்த நேரத்துல யானை பிளிரும் சத்தம் கேட்டிருக்கு. வனத்துறையினர் உடனடியா அங்கு சென்று பார்த்திருக்காங்க. அந்த இடத்துல பெண் யானை ஒன்று உடல்நலம் பாதிக்கப்பட்டு படுத்திருக்கிறதையும் அதோடு குட்டி யானை ஒன்று இருக்கிறதையும் பார்த்திருக்காங்க. பெண் யானை நடக்க முடியாம உடல்நலம் பாதிக்கப்பட்டு அப்படியே படுத்து கிடந்திருக்கு. அந்த தாய் யானைய குட்டி யானை எழுப்புவதற்கு முயற்சி செய்து கொண்டு கண்ணீர் விட்டு கொண்டிருந்திருக்கு. இதனை பார்த்த வனத்துறையினர் உடனடியாக வனத்துறை அதிகாரிகளுக்கும் கால்நடை மருத்துவர்களுக்கும் தகவல் கொடுத்திருக்காங்க. இதனை அடுத்து அங்கு வந்த வனத்துறை மருத்துவ குழுவினர் யானைக்கு குளுக்கோஸ் ஏற்றி சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து வாழைப்பழம் உள்ளிட்டவை யானைக்கு உணவா கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டாவது நாளாக யானைக்கு சிகிச்சைகள் கொடுக்கப்பட்டுகிட்டு இருக்கு. இதனிடையே தான் குட்டி யானை நகராம தாயின் அருகிலேயே நின்று பாச போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கு. அவ்வப்போது குட்டி யானை உடல்நிலை சரியில்லாத தாய் யானையின் மீது ஏறி சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்கு. இந்த குட்டி யானை பிறந்து மூன்று மாதங்கள் தான் ஆகுது. தாயை பிரியாம அங்கேயே அந்த குட்டி யானை இருந்திருக்கிறது. தாய் யானையின் மீது அமர்வதும் அதனை முட்டி தள்ளி எழுப்பவும் முயற்சி செய்திருக்கு. குட்டி யானையின் அந்த பாச போராட்டம் அங்கிருந்தவங்களை சோகத்தில் ஆழ்த்தியது. இந்த நிலையில தான் மருத்துவ குழுவினரின் தீவிர முயற்சியினால தாய் யானை தற்போது எழுந்து நின்றிருக்கு. பின்னர் யானையின் சோர்வை தணிக்கும் விதமாக தண்ணீர் ஊற்றும் பணியில வனத்துறையினர் ஈடுபட்டிருக்காங்க. தாய் யானை எழுந்து நின்றதும் குட்டி யானை அதன் அருகில் ஓடி வந்து பால் குடித்த நிகழ்வு அனைவரையும் நெகிழ வச்சிருக்கு. கிரேன் உதவியோடு எழுந்து நிற்க வைக்கப்பட்ட யானை உணவை தானே உட்கொண்டு வருது. யானைக்கு கல்லீரல் பாதிப்பு இருக்கலாம் அப்படின்னுட்டு மருத்துவர்கள் தகவல் சொல்லியிருக்காங்க. தாயிடம் பால் குடிக்க முயலும் குட்டி யானைக்கு லாக்டோஜன், இளநீர் ஆகியவற்றை வனத்துறையினர் கொடுத்திருக்காங்க. இது குறித்து கள இயக்குனர் மற்றும் மண்டல வன பாதுகாவலர் ராமசுப்பிரமணியன் என்ன சொல்லியிருக்காருன்னா, உடல்நலம் பாதித்த பெண் யானைக்கு முப்பது வயசு இருக்கும். அதனோடு இருக்கக்கூடிய குட்டி யானை பிறந்து மூன்று மாதங்கள் இருக்கும். யானை இரவு முதல் மருதமலை வனத்தில் படுத்திருந்ததா தெரியுது. எங்களுக்கு தகவல் வந்தவுடன் சம்பவ இடத்திற்கு டாக்டர்கள் குழுவோடு சென்று யானைக்கு தேவையான சிகிச்சைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. யானைக்கு வாழைப்பழம் கொடுக்கப்பட்ட நிலையில அதனை சாப்பிட்டிருக்கு.
வயிறு பிரச்சனையால் யானையின் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கலாம்னு தெரியுது. இந்த யானை பதிமூன்று யானைகள் கொண்ட ஒரு குழுவை சேர்ந்தது. அந்த யானை கூட்டம் அருகில் சுற்றி கொண்டிருக்கிறதுனால சிகிச்சை அளிக்கப்படும் இடத்தின் அருகே கண்காணிப்பு பணியில வனத்துறை குழு ஈடுபட்டுள்ளனர். யானைக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு கண்காணிப்பும் செய்யப்பட்டு வருது. குட்டி யானை அங்கேயே இருந்தாலும் கூட சிகிச்சை அளிக்கும் போது எந்த தொல்லையையும் தரல. குட்டி யானையையும் தற்போது குழுவினர் கண்காணிச்சிட்டு வர்றாங்க அப்படின்னு பேசியிருக்காரு ராமசுப்ரமணியன்.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.